இன்னைக்கு நல்ல காரசாரமான முருங்கைக்காய் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். முருங்கைக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளியை தண்ணி ஊற்றி கரைச்சி தனியாக வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை நல்ல சூடான எண்ணெயில் போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வத்தல் போட்டு தாளிச்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி இருக்குல்ல, அதை இது கூட சேர்த்துருங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவைப்படுற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா தலை தலைன்னு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய்களை இது கூட சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க கடுகு அதையும் சேர்த்துட்டு ஒரு இருபது பல் வெள்ளை பூண்டை தனியாக ஃப்ரை பண்ணி இந்த ஊறுகாய் கூட சேர்த்துருங்க. ஒரு அஞ்சே நிமிஷம் நல்லா கிளறி கிளறி இறக்குனீங்கன்னா சூப்பரான முருங்கைக்காய் ஊறுகாய் ரெடி. சாதத்து கூட கிளறி சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வெளியில் ஒரு ஏழு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் என்ன, முருங்கைக்காய் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.